ஆரோக்கியத்திற்கும் பக்க விளைவுகள் இல்லாத மருத்துவத்திற்கும் ஸ்ரீ சேஷசாயி சித்தா மற்றும் ஆயுர்வேதா கிளினிக், வேலூர் மற்றும் சென்னை பூவிருந்தவல்லி.
அன்பு சொந்தங்களே, மருந்து டிவி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த மருந்து டிவி நிகழ்ச்சியிலே ஆன்மீகம், சோதிடம், மருத்துவம் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை பின்னி பிணைத்து ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று ஒரு மூலிகை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம், வாருங்கள். தோட்டத்திலே மிக சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு செடி. இதற்கு பொட்டானிக்கல் நேம் என்று தாவர பெயராலே பைடன்ஸ் பிலோசா என்று சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இது பெக்கர்ஸ் ஸ்டிக்ஸ் என்று கூட ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். pichakaranunni என்று இதற்கு தமிழ் பெயரை சொல்லுவது உண்டு. காப்லர்ஸ் நீடில் என்று கூட இதற்கு பெயர் உண்டு. இதனுடைய உருவத்தை பார்க்கின்ற பொழுது, அதாவது காலணி தைப்பவர்கள் வைத்திருக்கின்ற ஊசியைப் போல இது கைப்பிடியைப் போல விளங்கக்கூடியது என்பதனாலே காப்லர்ஸ் நீடில் என்று கூட இதற்கு பெயர் உண்டு. இது மிக சாதாரணமாக பார்வைக்கு தெரிந்தாலும் அசாதாரணமான மருத்துவ குணங்களை பெற்றிருக்கிறது. இதிலே அயோடின் என்கின்ற சத்துவம் மிகுந்து இருக்கிறது. சாப்போனின் என்கின்ற வழுவழுப்பு தன்மை அதிகமாக இருக்கிறது. டானின் என்று சொல்லக்கூடிய நிறமி இதிலே மிகுதியாக இருக்கிறது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற வகையிலே புற்று வாராத தடுக்கின்ற ஒரு அற்புதமான உள்மருந்தாகவும் மேல் மருந்தாகவும் பயன் தருகிறது. இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial, anti viral என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று நுண்கிருமிகளை போக்குவதாக திகழ்கிறது. நோய் கிருமிகளை அகற்றுவதாக விளங்குகிறது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி அனால்ஜெசிக் என்கின்ற வகையிலே வலி வீக்கத்தை தணிக்கக்கூடிய ஒரு மூலிகையாக இது நமக்கு திகழ்கிறது. அதோடு கூட இது பேதி என்கின்ற வயிற்று போக்கை போக்கக்கூடியதாக விளங்குகிறது. ஆன்டி ஹெல்மின்திக் என்கின்ற வகையிலே வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக, குறிப்பாக அஸ்காரியாசிஸ் லுமிம்பிரனாய்ஸ் என்று சொல்லக்கூடிய மண்புழுக்கள். சாதாரணமாக வயிற்றிலே இந்த நாக்குப்பூச்சிகள் மண்புழுக்கள் வந்துவிட்டால் அவை பல்கி பெருகி நுரையீரலை பாதிக்கக்கூடியதாக, ஈரலை பாதிக்கக்கூடியதாக விளங்கும். இது தொடர்ந்து பல்வேறு காய்ச்சல் விளங்குவது, நோய்கள் காணுவது, ஈரல் கெட்டுப்போவது, நுரையீரலிலே மூச்சு முட்டுதல் என்கின்ற பிரச்சனைக்கு ஆளாவது என்கின்ற ஒரு நோய்க்கு நாம் ஆளாகின்றோம். அந்த நிலையிலே இதனுடைய சாற்றை நாம் தீநீராக பருகுகின்ற பொழுது நுரையீரல் சம்பந்தமான நோய்கள், ஈரல் பற்றிய நோய்கள் இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. இந்த ஹெப்பாட்டிட்டிஸ் என்று சொல்லுகின்ற கல்லீரல் வீக்கத்தை போக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. லிம்போ அடினாய்டிட்டிஸ் என்று சொல்லுகின்ற லிம்ஸ் என்று சொல்லுகின்ற பொருத்துகளிலே, அதாவது லிம்ப் நோட்ஸ் என்கின்ற நெறிக்கட்டு ஏற்படுகின்ற இடங்களிலே வீக்கம் ஏற்பட்டால், காய்ச்சல் ஏற்பட்டால் அந்த வீக்கத்தை கரைக்கக்கூடிய, அந்த நுண்கிருமிகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான உள்மருந்தாகவும் மேல் மருந்தாகவும் இது விளங்குகிறது. இந்த பைடன்ஸ் பிலோசா என்று சொல்லக்கூடிய இந்த மூலிகையின் வேரை எடுத்து சுத்திகரித்து ஒரு துண்டு வாயிலிட்டு மென்று அதனுடைய விழுதை பற்களின் மேலே படும்படி வைத்திருக்கின்ற பொழுது பல் சொத்தையை போக்குகிறது. ஈறுகளுடைய வீக்கத்தை இது வெற்றிகரமாக வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. அதுபோல இந்த த்ரஷ் என்று சொல்லுகின்ற வாய்ப்புண், குழிப்புண் இவற்றையெல்லாம் போக்குகின்ற புண் ஆற்றியாக விளங்குகிறது. கேண்டிடா அல்பிகன்ஸ் என்று சொல்லக்கூடிய பூஞ்சை காளான், இது பெண்களை பற்றி கொள்ளுகின்ற பொழுது ஒழுக்கு என்கின்ற லுகேரியா வெள்ளை ஒழுக்கு, கொனேரியா என்கின்ற பால்வினை ஒழுக்கு, இவர் ஏற்படுகின்ற காரணம் கேண்டிடாஸ் அல்பிகன்ஸ் என்கின்ற பூஞ்சை காளான்கள், இவற்றை போக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. இந்த கேண்டிடா அல்பிகன்ஸ் அதிகமாகின்ற பொழுது வயிற்று வலி ஏற்படுகிறது. ஃபிளாட்டுலன்ஸ் என்கின்ற வகையிலே வயிறு உப்புசம் ஏற்படுகின்றது. இன்டைஜஷன் என்று சொல்லுகின்ற செரிமான சீர்கேடுகள் ஏற்படுகின்றன. இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு தீநீராக இந்த இலை தீநீர் விளங்குகிறது. சிறு குழந்தைகள், சாதாரணமாக மருந்து குடிக்க முடியாதவர்கள், அவர்களுக்கு இந்த இலை சாறு ஓரிரு சொட்டுக்கள் மூக்கிலே விடுவதனாலே அவர்களுடைய வயிற்று வலி குறைகிறது, பேதியை நிறுத்தக்கூடியதாக திகழ்கிறது. இதனுடைய இலையை அரைத்து மேல் பற்றாக போடுகின்ற பொழுது வீக்கத்தை வற்றச் செய்யக்கூடிய ஒன்றாக, வலியை தணிக்க செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்கிறது. அதோடு கூட டைஃபாய்டு என்று சொல்லக்கூடிய காய்ச்சல், மலேரியா என்று சொல்லக்கூடிய காய்ச்சல், என்டரிட்டிஸ் என்று சொல்வார்கள், என்டரிக் ஃபீவர் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். குடல் பற்றி வருகின்ற காய்ச்சல் டைஃபாய்டு காய்ச்சல். அந்த காய்ச்சலை போக்கக்கூடிய உள்மருந்தாக இது திகழ்கிறது. இதனுடைய இலைகளை அரைத்து மையாக விழுதாக கண்களின் மேல் பற்றாக போட்டு வைத்திருந்து கழுவி விடுவதனாலே கண்களிலே ஏற்படுகின்ற த சோர் ஐ என்று சொல்லுகின்ற கண் சிவந்த நிறம், கண் எரிச்சல், கண்களிலே கூச்சம் இவற்றையெல்லாம் போக்குகின்ற புறமருந்தாக இது திகழ்கிறது. காது வலி என்று ஏற்படுகின்ற பொழுது ஓரிரு சொட்டுக்கள் காதுகளிலே போடுவதனாலே காது வலியை போக்கக்கூடியதாக திகழ்கிறது. த கவுட் என்று சொல்லக்கூடிய நரித்தலை வாதம், அதாவது மூட்டுகளிலே சினோவியல் ஃப்ளூயிட் என்று சொல்லக்கூடிய நீர் அதிகமாக தேங்கி அங்கே வலி ஏற்படுவது, அந்த நிலையிலே மேற்பற்றாக இந்த இலையை போடுவதனாலே அந்த வலி வீக்கத்தை தணிக்கக்கூடிய ஒன்றாக இது திகழ்கிறது. அந்த வகையிலே இந்த பைடன்ஸ் பிலோசா என்று சொல்லக்கூடிய தாத்தா தலைவெட்டி என்று குழந்தைகள் விளையாடுவார்கள். இந்த தலைவெட்டி பூவை போல பெற்றிருக்கின்ற ஒன்று. அதனுடைய இலைகள் வித்தியாசமாக இருப்பவை. இதனுடைய இலைகள் ஸ்டிப்டிக் என்று சொல்லக்கூடிய இரத்தத்தை கட்டச் செய்யக்கூடிய தன்மையுடையதாக, எமோஸ்டாட்டிக் என்கின்ற தன்மையும் இது பெற்றிருப்பதனாலே எங்கேனும் அடிப்பட்ட போது, வெட்டு காயங்கள் பட்ட போது இந்த இலை விழுதை மேற்பற்றாக வைத்து கட்டுகின்ற நிலையிலே ஓரிரு நாட்களிலே அந்த வெட்டுப்பட்ட காயம் என்பது பட்ட இடம் தெரியாமல் அங்கே சுகமான ஒரு நிலையை உண்டாக்கும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். இப்படி இரத்தத்தை கட்டக்கூடிய தன்மையுடையது, அஸ்ட்ரிஞ்சன்ட் என்று சொல்லக்கூடிய வற்றச் செய்யும் தன்மையுடையது என்பதனாலே இரத்தத்தை கட்டக்கூடியது, பேதியை நிறுத்தக்கூடியது, பல்வலியை போக்கக்கூடியது, காய்ச்சலை தணிக்கக்கூடியது, வயிற்றிலே இருக்கின்ற பூச்சிகளை வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. அதோடு கூட வீக்கத்தை வற்றச் செய்யும் தன்மையுடையதாக திகழ்கிறது. நெறிக்கட்டுகளின் மேலே போடுகின்ற பொழுது நெறிக்கட்டுகளுடைய வீக்கத்தை தணிக்க செய்வதாகவும் இது விளங்குகிறது. பல்வலிக்கு மருந்தாகிறது. இப்படி மருத்துவ பொக்கிஷமாக த பைடன்ஸ் பிலோசா என்று சொல்லுகின்ற pichaikarunni என்று தமிழிலே சொல்லுகின்ற மூலிகை ஒரு அற்புதமான மருந்தாகிறது என்பதை நீங்கள் தெரிந்து பயன்படுத்துதல் வேண்டும். அன்பான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்களையும் சந்தேகங்களையும் நீங்கள் எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி drsakthysubramani.com. மற்றும் இந்த நிகழ்ச்சியை மருந்து டிவி யூடியூபில் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தவறாமல் பாருங்கள். மீண்டும் மீண்டும் பார்த்து பயன்பெறுங்கள். மற்றவரையும் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்கள். நாடு நலம் பெறும், ஆரோக்கியம் நிலை பெறும். நன்றி, வணக்கம்.